Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து சம்மர் ஆரம்பிச்சிச்சு. ரோஜா செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இது தண்ணி ஊற்றுறதெல்லாம் ஒரு வீடியோவாக இல்லை. இந்த சம்மரில் ரோஜா செடி எப்படி எப்படிலாம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், எப்படி எப்படிலாம் பண்ணக்கூடாது, எப்படி எப்படிலாம் பண்ணால் என்னென்ன மாதிரி எஃபெக்ட் வரும், இந்த மாதிரி க்ரோத் வர்றதுக்கு என்னென்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ பிப்ரவரி மாதமே வந்து வெயில் வந்து போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு க்ரோத் வர்றதுன்றது கொஞ்சம் வந்து கஷ்டமான விஷயந்தான். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா வந்து ரொம்ப ஓரளவுக்கு வெயிலில் வைக்கலாம், ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலாகவே அடிச்சிட்ருக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு மூணு மாதத்துக்கு வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா துளிர் வர துளிருமே வந்து கருக ஆரம்பிச்சு அதுக்கு என்னென்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், எப்படி எந்தெந்த டைமில் தண்ணி ஊற்றணும், அது எவ்வளோ தண்ணி ஊற்றணும், இதுதான் முக்கியம். நாம் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் ஊற்றணும்னா அதுவுமே டைமிங் வச்சு ஊற்றினா தான். இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் காலைல ஒரு வாட்டி சாயந்தரம் ஒரு வாட்டி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றுறதுலேயே செடி வந்து சாகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த சம்மரில் வந்து ரோஜா செடியை எந்தெந்த மாதிரிலாம் மெயின்டெனன்ஸ் பண்ணணுன்றதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கேன். நான் ஏ டு இசட் தண்ணி ஊற்றுறது மட்டும் இல்லை, அதுக்கான மண் கலவை எப்படி எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த தண்ணி ஊற்றுறது வந்து ஆரம்பிப்போம். எப்பயுமே வந்து காலையில் சாயந்தரம் இந்த ரெண்டு டைம் தண்ணி ஊற்றுவோம்.
காலையில் சாயந்தரம் இந்த ரெண்டு டைம் தான் மேக்ஸிமம் ஊற்றுறது. அதில் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மணிக்குள்ளே ஊற்றிடுங்க. இப்போ சாயந்தரம் ஊற்றுறது தான் நம்ம எந்த டைம் அதை எப்படி ஊற்றணுன்றதை பற்றி தான் முக்கியமாக பார்க்க போகிறோம். காலையில் ஊற்றுறதுனால அந்தளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ சாயந்தரம் ஊற்றினா என்ன பிரச்சனை வரும்னா, சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு ஊற்றுறோன்னு வச்சிங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வெயில் பார்த்தீங்கன்னா ஆறரை மணி வரைக்குமே வெயில் வந்து இருக்குது. அந்த சூரியன் மறையிறது வந்து ஒரு ஆறே முக்கால் ஏழு ஆகி போகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த ஆறு மணி வரைக்கும் இருக்கிற வெயில் இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அது எந்த அளவுக்கு வந்து அந்த மண்ணுக்குள்ளே ஹீட்டு வந்து அடிச்சிருக்கும். இப்போ ஒரு ஆறு மணிக்கு ஊற்றுறோன்னு வச்சுங்களேன் தண்ணி இந்த மாதிரி தான் ஆகும். அந்த மண்ணுக்குள்ளே இருக்கிற ஹீட்டு ஃபுல்லாகவே சடனாக வந்து அந்த தண்ணி ஊற்ற பார்த்து உள்ளே வந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும். அந்த ஹீட்டான தண்ணி வேருக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாக ஆரம்பிக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து தண்ணி ஊற்றுறத ஈவினிங்கில் எப்போ ஊற்றுறீங்கன்னா ஒரு ஏழு மணி, ஏழு மணின்றது இன்னும் அதிகமாக கூட ஆகலாம், ஒரு ஏழரை மணி அந்த மாதிரி கூட போகலாம். மேக்ஸிமம் வந்து இந்த அஞ்சு மணி ஆறு மணி அந்த அளவுக்கு ஊற்றாதீங்க. அந்த அளவுக்கு ஊற்றிங்கன்னா இந்த மாதிரி வந்து தண்ணி ரொம்ப அந்த கொதிக்கிற மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சுன்னா தண்ணி ரொம்ப ஹீட்டாகி அந்த ஹீட்டான தண்ணி உள்ள வேருக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து செடி வந்து சாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் ரெண்டாவது விஷயம் இந்த மாதிரி களை செடிகள். இது களை செடி இல்லை, கீரை செடி தான். இதில் வந்து நம்ம இது கூட போடல. ஆக்சுவலாக இந்த மண்ணு கூட வந்து இது முளைஞ்ச செடி. இந்த மண்புழு உரம் ரெடி பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் வந்து இந்த கீரை வந்து விதைச்சிருந்தோம். அதுலேருந்து விதை வந்து பரவி வந்து தான் அந்த மண்புழு உரத்தில் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ரோஸ் செடி நட பார்த்து அந்த மண்புழு உரத்தை கலந்து நட பார்த்தா அந்த விதை வந்து அதுலேருந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஆரம்பத்தில் பார்க்க பார்த்து நானுமே அப்படியே விட்டுட்டேன். இதில் இருக்கிற மண் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அந்த ஈரத்தன்மை வந்து அதிகமாகவே இருக்க ஆரம்பிச்சிது. நம்ம ஊற்றுற தண்ணி அந்தளவுக்கு வந்து ட்ரை ஆகாத நல்லாவே வந்து அந்த ஈரம் காயாத இருந்த இருக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதுலேயுமே உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதே இது சேம் நம்ம ஒரே டைமில் தான் எல்லா செடியுமே தண்ணி ஊற்றுறோம். ஆனால் இதில் இருக்கிறது மட்டும் எப்போ ஈரம் இருக்குதுன்னு பார்த்தா அதுக்கு காரணம் இந்த கீரை செடி தான். கீரை செடி இல்லை, அந்த வளர்ந்துருக்க களை செடியாக இருந்தாலும் சரி, அது வந்து டேரெக்டாக வந்து அந்த மண்ணில் வந்து அந்த சூரிய ஒளி பட விடாமல் பட்டுச்சுன்னா வெயில் படலனாலுமே அந்த மண் வந்து ட்ரை ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில். அது தெரியுதுங்களா? இதுலேயுமே சேம் அந்த அந்த டைமில் நட்ட எல்லா செடியிலையுமே அந்த கீரை செடி வந்து முளைஞ்சிருக்கும். அந்த மண்ணுலேருந்து முளைஞ்சது. அந்த கீரை செடி முளைஞ்சிருக்க எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா செடி நல்லாவே துளிர் எடுத்திருக்கும். அந்த மண்ணோட ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். நம்ம காலைல ஊற்றினா மறுபடியும் ஒரு நாள் ஊற்றினாலே போதுன்ற அளவுக்கு அந்த தண்ணியை வந்து அந்த மண் வந்து அந்த ஈரத்தை வந்து இழுத்து வச்சுருக்கும். இது தெரியுதுங்களா? இதே சேம் நம்ம இந்த செடியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, நல்லாவே வந்து அந்த களை செடியெலாம் எடுத்து வச்சுருக்கோம். இதோட மண்ணோட ஈரப்பதத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இதுக்கு அதுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து பார்க்க பார்த்தே நமக்கு தெரியுது. இதோட க்ரோத்துலேயுமே தெரிய ஆரம்பிக்கும். நல்லா வந்து குச்சி மாதிரி மட்டும்தான் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மண்ணோட ட்ரைனஸ் வந்து எந்த அளவுக்கு ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் செடியோட க்ரோத்துமே இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டே முன்னாடி ஒரு வீடியோவில் இதுக்கு முன்னாடி பார்த்தோம், அந்த மண் வந்து நம்ம தண்ணி ஊற்ற பார்த்து எந்த அளவுக்கு அந்த பபுள்ஸ் மாதிரி வந்துச்சுன்ட்டு. அதுக்கான காரணமும் இந்த மண் ஹீட் ஆகிறது தான். இந்த ஒரு செடியில் மட்டும் இல்லை, மேக்ஸிமம் இந்த மாதிரி எல்லா செடியிலையுமே அந்த எந்த களை செடியும் இல்லாத செடியில் ஃபுல்லாகவே மண் வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை செடியை நம்ம எடுத்துடுறோம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இந்த களை செடியெலாம் வந்து இல்லாத இருந்தால் செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்குன்ட்டு. இதுவுமே ஒன்றும் பெருசாக வந்து டிஃப்ரெண்ட் வரல. நமக்கு வந்து அந்த ரோஸ் செடியோட க்ரோத்துமே நல்லா தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னா சம்மர் இல்லையா, அந்த மண்ணோட ஈரப்பதம் நல்லாவே இருக்கிறதுனால செடியோட க்ரோத்தும் அந்த அளவுக்கு ஒன்றும் அஃபெக்ட் ஆகலை. இப்போ வந்து இந்த கீரை செடி எல்லாத்தையுமே எடுத்துகிறோம். ஏன்னா இதுக்கு மேலே வளர்ந்துச்சுன்னா, அந்த ரோஸ் செடிக்கு மேலே வளர்ந்துச்சுன்னா தான் நமக்கு ப்ராப்ளம் வந்துடும். மேக்ஸிமம் வந்து அந்த கீரை பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே எடுத்துடலாம். அப்படின்னு பார்த்து கீரை செடியோட பெருசாக எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அது இல்லாமல் இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா அந்த கீரை செடி இருந்து நமக்குமே நல்லா யூஸாக தான் இருந்துச்சு. செடி வந்து அந்த அளவுக்கு ட்ரைனஸ் ஆகலை, அந்த மண்ணுமே நல்லா வந்து ஈரப்பதமாக இருந்துச்சு. வேருமே இது பெருசாக வந்து கீழே வரைக்கும் இறங்காது. கீரை செடி வேருன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த அளவுக்கு இறங்காது. இது இதுன்னு விதைக்கலை, ஆல்ரெடி முன்னே சொன்ன மாதிரி இந்த மண்ணில் இருந்து வளர்ந்ததுனால இப்போதைக்கு இதோட செடியோட க்ரோத்தும் உங்களுக்கு தெரியும் நல்லா எந்த அளவுக்கு அந்த மண்ணோட ஈரப்பதமும் இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த செடியுமே நல்லா எந்த ஒரு அதோட வளர்ச்சியில் எந்த ஒரு அஃபெக்ட்டுமே ஆகலை, நல்லாவே வந்து வளர்ந்து தான் இருக்குது. இப்போ இதை எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே டேரெக்டாக வந்து வெயில் அட அடிக்க வந்து ஆரம்பிச்சிடும். இதுக்கு ஆல்டர்னேஷனாக ஒன்று பண்ணோன்னா மல்ச்சிங் போட்டு விடலாம். அது வந்து எந்த மல்ச்சிங் வேணாலும் நம்ம சப்போஸ் கோகோ பீட் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை தேங்காய் நார், அந்த தேங்காய் நார் மட்டை அதை யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இலை ஏதாவது யூஸ் பண்ணாலும் சரி. நான் வந்து இதுக்கு இந்த வேப்ப இலை தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து அடிக்கிற வெயிலில் எல்லா மரத்துலேருந்து எல்லா இலையுமே கொட்டி போச்சு. அப்படின்னு பார்த்தா நம்ம இந்த இலையை போட பார்த்து டேரெக்டாக வந்து இந்த வெயில் வந்து மண்ணில் பட, அப்படி படாத இருக்கிற பட்சத்தில் நாம் வந்து சப்போஸ் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் தண்ணி ஊற்ற முடியல, ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் ஊற்ற முடியுதுன்னாலும் அப்படின்னா கூட அந்த அளவுக்கு பெருசாக வந்து ஒரு ப்ராப்ளமும் வராது. ஏன்னா இது உள்ளுக்குள்ளே வந்து ஈரம் வந்து கொஞ்சம் அப்படியே தான் இருக்கும் நம்ம மல்ச்சிங் போட்டு விட்றதுனால. அதனால் கண்டிப்பாக வந்து சம்மருக்கு வந்து மல்ச்சிங் க கண்டிப்பாக வச்சுங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த கார்டனில் இருக்கிற செடியை பார்த்தாலே தெரியும், மேக்ஸிமம் செடி பார்த்திங்கன்னா அந்த அடிக்கிற வெயிலில் வந்து டேரெக்டாக வந்து அந்த மதிய வெயில் வந்து அதிகமாக அடிக்கிறதுனால செடி வந்து நிறையா செடி அந்த இலைலாம் வந்து கொட்டிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து மல்ச்சிங் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணால் மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து அந்த வெயிலேருந்து ரோஜா செடியை காப்பாற்ற முடியும். வெயில் வேணும் தான், அதுக்குன்னு இந்த டைம் அடிக்கிற வெயில்லாம் அதிகமாக அடிக்குது சரிங்களா. கண்டிப்பாக வந்து மல்ச்சிங்கு அந்த மாதிரி வெயிலுக்கு என்னென்ன ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவிலுமே வெயிலுக்கு எதை எதை ரெடி பண்ணி போடலான்றத ஒரு நாலு விஷயத்தை கவர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து ஒரு ரெண்டு விஷயம் வந்து முடிஞ்சிச்சு. தண்ணி ஊற்றுறது எப்படி ஊற்றணும், அதுக்கப்புறம் மல்ச்சிங், இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, அதையுமே லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி வெயில் வந்து தேவை தான். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அடிக்குது. இன்னும் ஒரு மூணு மாதம் கவர் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து மேலே ஒரு ஏதாவது நம்ம இந்த ஷேர் நெட் மாதிரி கட்டி தான் ஆகணும். இது வந்து தற்சமயத்துக்கு இப்போ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஹைட் ஏற்றி போடணும். ஏன்னா நம்ம மதிய வெயில் தான் ரொம்ப அதிகமாக அடிக்குது. நம்ம ஈவினிங் வெயிலோ காலைல காலைல வர வெயிலோ ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆக்சுவலாக கொஞ்சம் வெயில் இருக்கணும், ஆனால் ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால இந்த மாதிரி ஏதாவது இந்த ஷேர் நெட்டோ அந்த மாதிரி கட்டி வச்சுருங்க. இதையுமே இன்னும் கொஞ்சம் நான் பெருசாக காட்டணும். தற்சமயத்துக்கு வந்து ரொம்ப செடி வந்து காய ஆரம்பிச்சதுன்றதுனால சடனாக கையில் இருந்ததை எடுத்து கட்டி விட்டுருக்கேன். கண்டிப்பாக இப்போயே கட்ட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த ஸ்டார்டிங்கில் வந்தால் ரொம்ப வெயில் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கட்டினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு கொட்டின அந்த தழை கொட்டின ரோஸ் செடியிலேருந்து புதுசாக வந்து துளிர் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. தெரியுதுங்களா? இப்போ தான் வந்து துளிர் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மல்ச்சிங்கு, தண்ணி எந்த டைமில் ஊற்றுறோம், ப்ளஸ் வந்து மேலே அந்த வெயிலை வந்து எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோம். இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து நம்ம மேலே வந்து ஒரு ஃபாக் சிஸ்டம் மாதிரி போடலான்னு இருக்கேன். அது இன்னும் ஒரு மூணு நாளில் நாலு நாளில் போட்டுருவேன். அது போட்டால் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே வராது. நம்ம ஊட்டி சைடில் எப்படி இருந்தால் இருக்குமோ செடியோட க்ரோத் வந்து அந்த அளவுக்கு வந்து கொண்டு வர மாதிரி தான் ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வரலான்னு இருக்கேன் இதில் மாடியில். அதை அப்டேட் பண்ணிட்ட உடனே நான் ஒரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து இந்த ஒரு நாலு விஷயத்தை வந்து கவர் பண்ணிங்க இந்த வெயில் காலத்துலேருந்து செடியை வந்து கொஞ்சம் க்ரோத் பண்ணி கொண்டு வரதுக்கு.